Best story time Tamil.
ஒரு அழகான கிராமத்தில் ரவின்னு ஒரு அழகான படகோட்டி வாழ்ந்துட்டு வந்தார். அவர் இந்த பக்கத்தில் இருக்கிற ஆள் அங்கேயும் அங்கே இருக்கிற ஆளையும் இங்கே கொண்டு விடுற அழகான வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான குடும்பமும் இருந்துச்சு. ஒரு மனைவி, ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. ரொம்ப எப்பவும் குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பவுமே சண்டை எதுவுமே போட மாட்டாங்க. இந்த குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்துச்சு. ஒரு நாள்
இங்க பாரு சரோஜா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் சரியா? அது வரைக்கும் நீ குழந்தைங்கள ரொம்ப அன்போடும் பாசத்தோடும் பாத்துக்கணும். யாரையும் திட்டக்கூடாது சரியா சரோஜா? புரிஞ்சுதா?
ஆ சரிங்க, நான் குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் நல்லா வேலை பார்த்துட்டு வாங்க. நல்லா நிறைய மீனும் பிடிச்சிட்டு வாங்க. சும்மா அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்களை விட்டுட்டு இருக்காம அதையும் செய்யுங்க.
சரி, நான் போயிட்டு வரேன், பாய்.
அங்கேருந்து கிளம்புன ரவி, சரி இன்னைக்கு மீனுக்கு வலை போட்டுடலான்னு சொல்லிட்டு மீனுக்கு வலை போட்டாங்க. அப்போ அந்த தண்ணிக்குள்ளேருந்து ஒரு அபூர்வமான வந்துச்சு.
ஏய், இது என்னோட ஆறு, இங்க இருந்து போ.
என்ன சொல்றீங்க? இந்த ஆற்றுல தான் நான் டெய்லியும் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். அதனால இங்க இருந்து போறது எனக்கு ரொம்ப கஷ்டம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ இங்க இருந்து போய் தான் ஆகணும். இங்க இருந்து போ, இனிமே இது என்னோட ஆறு சரியா? இந்த ஆற்று பக்கம் உன்னை பார்த்த அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. நான் இங்க இருந்து போறேன், இனிமே நீ இங்க இருக்கவே கூடாது.
இங்க பாருங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, போகாதீங்க. இந்த ஆற்றுல மீன் பிடிச்சாதான் என் பொழப்பே ஓடும் அப்படி சொல்லி
ரவி அங்கேருந்து வந்துட்டான். அப்புறம் ஒரு மரத்துக்கீழ இருந்து ரொம்ப யோசித்துக்கிட்டே இருந்தான். அந்த பேய் சொன்னதை நினச்சி என்ன பண்ணலாம், அந்த பேய் மாச்சிக்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லிச்சேன்னு. அப்போ பார்த்து அங்கே அவங்க மனைவி சிந்து வந்தாங்க. மெதுவாக வந்து ரவி கிட்ட
ஆ ஏங்க இப்படி உட்காந்துருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா? எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களை பார்த்து
சொன்னாங்கிறேன்னு ரொம்ப அன்போடு அவ சொல்லிட்டு இருந்தா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் மீன் பிடிக்க போன இடத்துல ஒரு அபூர்வமான பேய் வந்துச்சு. அது இனிமே இந்த ஆற்றுல மீன் பிடிக்க கூடாது, நீ இந்த ஆற்றுல எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லிச்சு. அது மட்டும் இல்லாம அது இனிமே இந்த இடத்துல இருக்க கூடாதுன்னு இப்படி எல்லாமே சொல்லிச்சு
அப்படின்னு எல்லா கதையும் அவன் சொல்றான். அதுக்கப்புறம் இவ்வளோ
இவ்வளவுதான் நடந்துச்சா? இதுக்கு ஏங்க இப்படி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க? இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு நான் சொல்றேன் சரியா? நாளை காலையில கண்டிப்பா இதுக்கு நான் தீர்வு சொல்றேன். அதனால எதையும் நினைச்சு குழம்பிக்கிடாதீங்க. வீட்டுக்கு வந்து ஒழுங்கா சாப்பிடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு வச்சிருக்கேன், மீதியை நாளை காலையில பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க
வந்து சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ரவியும் சிந்துவும் ஒரு அழகான கோயிலுக்கு வந்தாங்க. அந்த முனிவரை பார்த்து பேசவும் ஆரம்பிச்சாங்க.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை உள்ளவங்க தான் இங்க வருவாங்க. கண்டிப்பா அதுக்கு நான் தீர்வு சொல்றேன். அதனால உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
இந்த ஆற்றங்கரையில மீன் பிடிக்க போனாங்க. அப்போ ஒரு பெரிய அபூர்வமான மிருகம் வந்துச்சு. பேய் மாதிரி ஒரு மிருகம் வந்துச்சாம். அது
சரி, மிச்சத்தை நான் என்னோட ஞான கண்ணிலேயே பார்த்து கண்டுபிடிச்சுக்கிறேன் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு. சரியா? இப்போதைக்கு நீங்க வீட்டுக்கு போய் இருங்க, மிச்சத்தை நாளைக்கு பார்த்து
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணு சொல்லிச்சான், அப்பா நீ
அந்த பேயோட சமரசமா தீருங்க, ஏன்பா இப்படி சண்டை போடுறீங்க? ஆ
அப்படின்னு சொல்லிட்டு ரவி அடுத்த நாள் வீட்டுக்கு போய் அந்த ஆற்றாங்கரையில பேய் கூட சமாதானம் பேச போனான். அந்த பேய் அவனை திட்டிச்சான், இங்க பா
பாருங்க பேய், இந்த மீன்ல நான் ஆச்சாங்கல்ல மீன் பிடிக்கிறேன், ஆளுக்கு பாதி பாதி, சரியா? இனிமே உங்களுக்கும் எனக்கும் சண்டை வேண்டாம், சரி.
ஆ சரி, இந்த பங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே நீயும் நானும் நல்ல நண்பர்கள், சரியா?
அப்படி சொல்லி ரவியும் அந்த பேயும் நண்பர்களாயிட்டாங்க. அந்த நண்பர்கள் ஆன உடனே பேய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். அதனால ரவியையும் ரவி குடும்பத்தையும் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்களாம். அந்த பொண்ணு சொன்ன மாதிரி கேட்டு இப்ப எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம்.
இப்போ நான் உங்க எல்லாத்துக்கும் ஒரு விடுகதை கேட்க போறேன். பதில் தெரிஞ்சா நீங்க பதில் சொல்லுங்க. பார்க்க முடியும் ஆனா தொட முடியாது, அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. பாய், see you. இதே மாதிரி பெஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா எங்க best story time தமிழை லைக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.